சரியான குரு கிடைக்கலனா தான் உங்க அப்பா அம்மா ஒஸ்தியா தெரிவாங்க. சரியான குரு கிடைச்சிட்டா அப்பா அம்மா செகண்டரி தான். நரிக்குறவர்களுடைய பள்ளியில போய், அவர் ஐயங்காரு, நரிக்குறவருடைய பள்ளியில போய் அந்த பசங்களை படிக்க வச்சிருக்கார் சார். சார் இதை விட ஒரு ஆச்சரியம் சொல்றேன் சார். அவர்கிட்ட படிக்கிற பையன்ல ஒரு பையன், நான் என்ன கம்யூனிட்டிலாம் சொல்ல முடியாது, ஒரு சிக்கல் காரணமாக சொல்ல முடியாது
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஐயா. இந்தியன் கல்ச்சரில், இந்தியன் வே ஆஃப் லைஃப்பில் நாலு விஷயத்தை ஒன்றா வச்சோம். மாதா பிதா குரு தெய்வம், நாலும் ஒரே கேட்டகரி அப்படின்னு வச்சோம். இந்த நாலில் மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறதுல பள்ளிக்கூடத்து வாத்தியார் கூட குரு தான், காலேஜ் வாத்தியார் கூட குரு தான். யாரு பையன் நம்ப மாட்டேங்கிறான். சமயத்தில் அவங்களும் அதை காப்பாற்றிக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் சாஸ்திர சம்பிரதாயப்படி ஆசிரியருங்கிறவர் குரு. நேற்றுக்கு நான் ஒரு அருமையான மனிதருடைய விழாவில் பேசினேன். பி கே சீனிவாசன்னு கணக்கில் ஒரு மிகப்பெரிய மா மனிதன். கணக்கு பெரிய விஷயம் இல்லை சார், அவர் லைஃப் முழுக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே டெடிகேட் பண்ணியிருக்கார் சார். அப்படியே ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கிறார் சார். எப்படிலாம் மகான்கள் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறார். அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருக்கு சார், அதெல்லாம் முடியாது, இந்தியாவில் தான் நான் இருப்பேன், என் பிள்ளைங்களுக்கு தான் நான் பாடம் சொல்லணுன்ட்டு அவர் இந்தியாவுக்கு வந்து திரும்பி இருக்கிறார் சார். நரிக்குறவர்களுடைய பள்ளியில் போய், அவர் ஐயங்காரு, நரிக்குறவருடைய பள்ளியில் போய் அந்த பசங்களை படிக்க வச்சிருக்கார் சார். சார் இதை விட ஒரு ஆச்சரியம் சொல்கிறேன் சார். அவர்கிட்ட படிக்கிற பையன்ல ஒரு பையன், நான் என்ன கம்யூனிட்டிலாம் சொல்ல முடியாது, ஒரு சிக்கல் காரணமாக சொல்ல முடியாது. அவன் ஸ்லம்மில் இருக்கிறான். அந்த பையன் நல்லா கணக்கு போடுறான். அவர் என்ன பண்ணுறாரு, போய் அவங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு இந்த பையன் படிக்கட்டுமே அப்படிங்கிறார். அவங்க அப்பா சொல்கிறார், கடலில் நான் கூட்டிகிட்டு போனால் அந்த பையனில் எனக்கு காசு கிடைக்கும், அதை விட்டுட்டு உங்ககிட்ட எதுக்கு விடணும்னு. அவர் சொல்கிறாரு, அந்த பையன் படிக்கிற செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், தயவுசெய்து பள்ளிக்கூடத்தில் படிக்க விடு. அவன் இருந்தால் எனக்கு செலவுக்கு பணம் கிடைக்குமே, அதையும் வேணா நானே கொடுத்துட்றேன், அந்த பையனை படிக்க விடு. அந்த பையன் கிறிஸ்டியன், வேறு ஒரு கம்யூனிட்டி. ஆனால் அவனை படிக்க வச்சு அவன் கணக்கில் பெரிய நிபுணன் ஆகணும்னு பாடுபட்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த அந்த பையனை உயர்த்தி காட்ட வேணும்னு வாழ்க்கையில் உயர்த்தி காட்டுகிறார். இந்த மாதிரி ஆசிரியர்கள் தான் சரியான குருவுக்கு இலக்கணம் இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம்னு நாலு கேட்டகரி சொன்ன பாருங்க. அப்ப குருவோட ரோல் என்ன, அவருடைய வேலை என்ன சார்? அம்மா பெத்துட்டு அப்பா கையில் கொடுப்பா, தாய் பெத்துட்டா அப்பா வந்தோடனே இந்தாங்க உங்க பிள்ளை பிடிங்கன்னு கொடுத்துருவா. அதான் உங்க பிள்ளை உனக்கே அடைக்கலம் கொடுத்துருவா. அவன் அந்த பையனை தானே வச்சிருக்க மாட்டான். ஒரு குருவை கண்டுபிடிச்சு இவன் எங்கிட்ட இருந்தா நாசமா போயிடுவான், அதனால நான் ஒரு குரு கிட்ட கொண்டு போய் விடுறேன்னு அந்த பிள்ளையை கொண்டு போய் விட்டுட்டு குரு கிட்ட சொல்லுவான், உங்க பிள்ளை உனக்கே அடைக்கலம். இது யாருக்கு? ஆம்பளை பிள்ளைக்கு தான். இந்த நாட்டு சாஸ்திரப்படி பொம்பளை பிள்ளைங்களுக்கு அது கிடையாது. அம்மா அப்பாட்ட கொடுப்பா, அப்பா உடனே ஒரு பயலை பிடிச்சி உங்க பிள்ளை உனக்கே அடைக்கலம்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவான்.
இது ஆம்பளை ஒன்று புரிஞ்சுக்கல. அடடா, நம்ம மனைவிக்கு குரு இல்லை, நம்ம மனைவிக்கு தெய்வம் இல்லை, குரு தெய்வம்ங்கிற ஸ்தானத்தில் நம்மளை வச்சுவிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆண்மகனுக்கு மாதா பிதாவுக்கு அப்புறம் குரு தெய்வம்னு நாலு பேர் மேலே போகிறாங்க, ரெண்டு பேர். ஆனால் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அப்படி இல்லை. நம்ம சாஸ்திரப்படி கொடுத்தாச்சுன்னா, கணவன்கிட்ட கொடுத்தாச்சுன்னா ஒவ்வொரு புருஷனும் எப்படி இருக்கணும்? மனைவிக்கு குருவாகவும் தெய்வமாகவும் இருக்க வேண்டியது ஒவ்வொரு கணவனுடைய கடமை. அந்த ரோல் நாம ப்ளே பண்ணணும். அது விடுங்க, இப்போ வேற விஷயம். மாதா பிதா குரு தெய்வத்தில் மாதா பிதா குரு அப்படிங்கிறதுல ஆசிரியர் என்பது the role of the teacher. நான் டீச்சிங் காலேஜஸில் இந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜில் போய் பேசும்போது கேட்குறேன், அது என்ன சார் டீச்சருங்கிறது என்ன? Is it a profession, is it a job or is it a work? அது என்ன எம்ப்ளாய்மெண்ட்டா? What is that? உடனே இந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்கிறோம் சொல்கிறோம், it is a service அப்படிம்பாங்க. கிடையாது, that is not at all a service, that is not a job, that is not a profession. ஏன் இல்லைன்னா சார், மாதாவும் பிதாவும் ஜாபா? மாதாவும் பிதாவும் ப்ரொஃபஷனா? இப்போ எங்கேயாவது அம்மா சொல்வாளா, நான் இவனுக்கு எட்டு ஆண்டுகளாக தாயாராக வேலை பண்ணி கொண்டிருக்கிறேன் சொல்வாளா? நான் இவனுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளாக தகப்பனாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் ஆம்பளை சொல்வானா? சார், எப்ப மாதாவும் பிதாவும் உறவோ குரு என்பதும் உறவே ஒழிய அது ஒருபோதும் வேலை அல்ல, பணி அல்ல, அது ஒரு வகையான ஊழியம் அல்ல, ஊதியமும் அல்ல, அது ஊழியம் இல்லை. அது மாதா பிதா எப்படி ஒரு உறவோ அப்படி குருவும் ஒரு உறவுன்னு புரிஞ்சுக்கணும். அது எப்பேற்பட்ட உறவு தெரியுமா? குரு மாதாவையும் பிதாவையும் உள்ளடக்கிய உறவு தான் குரு என்ற உறவு. சார், சரியான குரு கிடைச்சவனுக்கு தெரியும் சார் அப்பா அம்மா வேஸ்ட்டுன்னு. நான் சத்தியம்னு சொல்வேன், சரியான குரு உங்களுக்கு கிடைச்சாச்சுன்னா அப்பா அம்மா வேஸ்ட்டுன்னு தெரியும். அடையாளம், விவேகானந்தர் ராமகிருஷ்ணத்தில் ஒப்பு கொடுத்தார், அப்பா அம்மாவை விட ராமகிருஷ்ணர் தான் எல்லாம் என்று வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். சரியான குரு கிடைக்கலனா தான் உங்க அப்பா அம்மா ஒஸ்தியா தெரிவாங்க. சரியான குரு கிடைச்சிட்டா அப்பா அம்மா செகண்டரி தான். இப்போ தாய் தந்தை என்ற இரண்டு உறவையும் யார் இணைக்கணும்? குரு. பாட்டை பாருங்க, முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ தாயும் நீ இவர்க்கு எந்தை தந்தனன். அப்ப இனிமேல் தாய் தந்தை என்ற உறவு நீதான், தந்தை நீ தனி தாயும் நீ இவர்க்கு எந்தை, நான் இவனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு. இப்போ உறவு சொல்லிட்டான் பாருங்க. அந்த உறவு சொல்லிட்டதால என்ன அர்த்தம்? இவருக்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிற அத்தாரிட்டி உனக்கு இருக்கு. அம்மா அப்பா பழைய காலத்தில் வாத்தியார்ட்ட சொல்லுவாங்க, சார் இவனுக்கு கண்ணை மட்டும் வச்சு தோலெல்லாம் உரிச்சிருங்க சார். அவருக்கு அத்தாரிட்டி எப்படி? அப்பா அம்மா ரெண்டு பேரை விட நீ முக்கியமான ஆளு, ஆசிரியர்.
இல்லை, இன்னொரு அழகு சொல்றேன் பாருங்க. ராமனுக்கு இனிமே அம்மாவும் நீ அப்பாவும் நீ சொல்ல, எந்தை நீ தந்தை நீ தனி தாயும் நீன்னா. அதே முனிவரை தனக்கு அட்ரஸ் பண்றான், எந்தை அப்படின்னா. ஏன் நீ எங்கிட்ட வெறும் அப்பனா மட்டுமே இருக்கலே ஒழிய ஒரு அம்மா மாதிரி கருணை காட்டுறவன் இல்லை. இவங்கிட்ட அப்படி இருந்துராத, அம்மாவாவும் இரு அப்பாவாவும் இரு, தந்தை நீ தனி தாயும் நீ. இவருக்கு எந்தை தந்தனன் இயைந்த செய்க என்றான். என்ன செய்ய முடியுமோ எல்லாம் செய்யுங்கன்னா. இயைந்த செய்கை என்பது அவருக்கு என்ன அர்த்தம்? அத்தாரிட்டி. அவருக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கான், என்ன பண்ணணும். இயைந்த செய்கை என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி. எந்தை தந்தனன்னு சொல்றான் பாருங்க, அது அவனுக்கு அத்தாரிட்டி. இவனுக்கு அப்பா அம்மா இனிமே நீ தான், தந்தை நீ தனி தாயும் நீ. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டியும் அத்தாரிட்டியும் ஒன்றோடு ஒன்று கைகோர்த்து போக வேண்டும் என்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரின்சிபிளை ஏதோ ஒரு சின்ன இடத்தில் கூட கம்பனால் விளக்கி சொல்ல முடிகிறது.